ஹாய் ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் மஹா சிவராத்திரி வாழ்த்துக்கள். நம்ம எல்லாருக்குமே தெரியும் மஹா சிவராத்திரி அப்படின்னா அன்றைக்கி நைட் ஃபுல்லாக மக்கள் வந்து முழிச்சிருப்பாங்க. அதை முழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கோயில்களுக்கு போவாங்க. சிவன் கோயிலோ இல்லைன்னா அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கோ போயிட்டு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அங்கே பார்த்திங்கன்னா கொடை நடக்கும். ஏதாவது ஒரு காரணங்களை வந்து நைட் ஃபுல்லாக அவங்கள வைபாக வச்சுக்கிட்டு அவங்க வந்து கண் விழிச்சிருப்பாங்க. எதுக்காக மகா சிவராத்திரிக்கு கண் விழிச்சிருக்கணும் அப்படின்னா, வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி இரவில் பார்த்திங்கன்னா அந்த காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது அண்டம் முழுவதுமே வந்து பரவி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்த நாளாகவும் இந்த மகா சிவராத்திரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த நாளில் பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்ச ஆற்றல்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை வந்து நமக்குள்ளே மக்கள் நமக்குள்ளே வந்து வாங்கிக்கிறதுக்கு ஒரு ஆப்டான ஒரு நாள் அப்படிங்கிறது இந்த மகா சிவராத்திரி. இதில் வந்து மிட் நைட்டில் உட்காந்து நம்ம மெடிடேஷன் பண்ணி நம்ம இறைவனை நோக்கி தியானம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது முழுசாக கிடைக்கும் அப்படிங்கிறது பல வருட கால நம்பிக்கைன்னே சொல்லலாம். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு மெயினாக இந்த சிவன் கோயில்களையும் சரி, இந்த குலதெய்வ கோயில்களையும் சரி, ஃபுல் நைட்டுமே நாலு கால பூஜைன்னு சொல்லி நடக்கும். மக்கள் எல்லாரும் ஒரே இடத்துல கூடியிருந்து இந்த மகா சிவராத்திரியில் வந்து கண் விழிச்சிருப்பாங்க. மகா சிவராத்திரி அப்படின்னா நமக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அது வந்து ஈஷா யோகா மையத்தில் ஆதியோகி முன்னாடி நடக்கக்கூடிய இந்த மகா சிவராத்திரி ஃபங்க்ஷன் தான். இந்த ஈஷா யோகத்தில் அடிப்படை யோகா பயிற்சிகள்லேருந்து உயர்நிலை பயிற்சி வரைக்கும் நிறைய பயிற்சிகள் இருக்குது. இதில் வந்து யோகா பயிற்சி பயின்றவங்க எல்லாரும் வந்து வருடம் ஒரு முறை இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு அவங்கவுங்க ஊர்களில் வந்து ஒரு மண்டபம் பிடிச்சு எல்லாரும் கூடி வாலண்டியரிங் பண்ணுவாங்க. அதாவது ஒரே இடத்துல வந்து இந்த மாதிரி லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி அங்கே வந்து அன்னதானம் போடுறது, அதுக்கான ப்ரிப்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள மக்களே வந்து ஒரு இடம் வந்து பிடிச்சி பண்ணுவாங்க. எங்கள் ஊர்களில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் கலந்துக்குவோம். அப்படி தான் நைட் இங்கே வந்திருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா நைட்டு எப்பவும் போல் வருடம் வருடம் வந்து அன்னதானம் போடுவாங்க. அந்த அன்னதானத்தில் இன்றைக்கி நம்ம சாப்பிட்றது வந்து கொண்டக்கடலை, சக்கரை பொங்கல், அப்புறம் வந்து சாம்பார் சாதம் எல்லாமே அருமையாக இருந்தது. அதுக்கு முடிச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து நம்ம வேணும் அப்படின்னா நம்ம இங்கே வந்து சர்வீஸ் பண்ணலாம். இங்கே இந்த ப்ரிப்பரேஷன் எல்லாத்துக்குமே வந்து டெக்கரேஷன் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் காலையிலேருந்து இந்த வேலைகள் நடக்கும். இதெல்லாம் வாலண்டியர் பண்ணுறவங்க பண்ணுவாங்க. நம்ம விருப்பப்பட்டெல்லாம் இதில் கலந்துக்கலாம், இல்லாத பட்சத்தில் ஜஸ்ட் வந்து அட்டன் பண்ணிட்டாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். நெக்ஸ்ட் டே வந்து பசங்களுக்கு ஸ்கூல் வேறு, ஸோ கொஞ்சம் நேரமாவது வந்து இங்கே அட்டன் பண்ணிட்டு போவோம்னு சொல்லி வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்க்ரீனில் வந்து இப்போ நிறைய மக்கள் வந்து உட்காந்துருக்காங்க. அங்கே நடக்கிற நிகழ்ச்சி இங்கே வந்துச்சே வந்து என்ன பண்ணுவாங்க, செலிப்ரேட் பண்ணுவாங்க. இனிமே பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. இதில் ஈ ஈஷா யோகா தெரிஞ்சவங்க மட்டும் கிடையாது, தெரியாதவங்க கூட நிறைய பேருக்கு முன்கூட்டியே வந்து இந்த மாதிரி சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி நடக்க போது எல்லோரும் வந்து கலந்துக்குங்கன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க. இதற்கான செலவுகளும் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள்கிட்ட வந்து டொனேஷன்ஸ் கலெக்ட் பண்ணி தான் இதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
பொதுவாகவே மஹா சிவராத்திரி அப்படின்னாலே கண் விழிச்சிருக்கணும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது வந்து இந்த மாதிரி ஒரே இடத்துல கூடி இருந்து நம்ம வந்து கண் விழிக்கிறது அப்படிங்கிறது பாசிபிளான விஷயம். இதே நம்ம வீட்டில் வந்து உட்காந்துருக்கோம் அப்படின்னா நம்மள அறியாமல் தூக்கங்கள் வர்றதுக்கோ போர் அடிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அந்த மிட் நைட்டில் மெடிடேஷன் சொல்லிட்டு சத்குரு வந்து மிட் நைட் மெடிடேஷன் கொடுப்பாரு. அந்த ப்ரேயர் சொல்கிறதுக்கு இந்த மாதிரி குறிப்பிட்ட விஷயங்களுக்காக அந்த பிரம்ம முகூர்த்தம் வரைக்குமாவது நம்ம கண்டிப்பாக முழிச்சிருக்கணும். எல்லா வருஷமுமே பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரிக்கு ஒரு பெரிய சீஃப் கெஸ்ட் யாராவது இன்வைட் பண்ணி தான் அவர் வந்து தொடங்கி வைப்பார். இந்த தடவை வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சரை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய ஃபேமிலியிலேருந்தும் வந்திருந்தாங்க. அவங்க அவங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதைகள் செய்கிறது, வழக்கம் போல் விவசாயிகளுக்கு மரியாதை பண்ணுறது. அப்புறம் வந்து இந்த தடவை பார்த்திங்கன்னா குருகுலா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அந்த ரன்வேல வந்து ஓடினாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அதே மாதிரி அந்த நம்ம நாட்டு மாடுகளையும் கூப்பிட்டு அதுகளுக்கும் கௌரவம் பண்ணுவாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. வழக்கம் போல் மக்கள் கூட்டத்துக்கு பஞ்சமே இல்லை. நாளுக்கு நாள் வந்து இது வளர்ந்து கொண்டே தான் போகுது. எவ்வளோக்கு எவ்வளோ எதிர்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ஈஷா யோகா மையம் வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். எல்லாத்தை விட சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் மாதிரி நடத்தினார். நம்ம இந்தியாவில் வந்து எல்லா துறைகளும் சிறந்த ஒருத்தவங்களுக்கு வந்து கௌரவிச்சு அவங்களுக்கு வந்து அவார்டு கொடுத்தாங்க. பவ்யா பாரத் பூஷன் அப்படிங்கிற அவார்டு வந்து கொடுத்தாரு. எனக்கும் எப்படியாவது ஃபுல் டே இந்த மாதிரி இடங்கள்ல உட்காந்து முழிக்கணும்னு ஆசை தான். பட் எங்கள் பசங்க வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு நாளைக்கு ஸ்கூலும் வேறு, சீக்கிரமாக தூக்கமும் வந்துருச்சு. சரி வழி இல்லை, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மிட் நைட் மெடிடேஷன் வரைக்கும் நாங்கள் முழிச்சிருந்தோம். இந்த சிவராத்திரி எங்களுக்கு சூப்பராக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.